எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் இரண்டாம் பருவத்தில் நாலாவது படம், அதாவது வேதி சமன்பாடுங்கிற பாடத்துலேருந்து வினாடி நம்ம பார்க்கலாம். மின்னல் ஏற்படும் போது வாயுமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜன் என்னவாக மாற்றம் அடைகிறதுன்னா ஓசோனாக மாற்றமடைகிறது. மின்னல் ஏற்படும் போது வாயுமண்டலத்தில் உள்ள ஆக்சிஜன் என்னவாக மாற்றமடைகிறது? ஓசோனாக. அடுத்து சோடியம் ஒரு உலோகமா அலோகமா அப்படின்னா உலோகம். சோடியம் ஒரு உலோகம். அடுத்து ஒரு அயனி பெற்றிருக்கும் மின் சுமை எக்ஸ் த்ரீ என்றால் அதன் இணைத்திறன் கூட்டியுள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து ஐந்து. ஒரு அயனி பெற்றிருக்கும் மின் சுமை எக்ஸ் த்ரீ என்றால் அதன் இணைத்திறன் கூட்டலில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து ஐந்து. அடுத்து நேர்மின் அயனி நேர் மின் சுமையை பெற காரணம் என்னென்ன? எலக்ட்ரான்களை இழப்பதால். நேர்மின் அயனி நேர் மின் சுமையை பெற காரணம் என்ன அப்படின்னா எலக்ட்ரான்களை இழப்பதால். அடுத்து ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான வேதிப்பொருள் எது அப்படின்னா சூரிய ஒளி பச்சையம், C O two H two O. ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான வேதிப்பொருள் வந்து சூரிய ஒளி பச்சையம், அதாவது C O two H two O. அடுத்து ஒரு அணு எதிரி அயனியின் பெயர் எ என்ன பின்னோற்றுடன் முடியும்னா ஐடி. அடுத்து நேர்மின் அயனி அதன் மூல அணுவை விட அளவில் சிறியதாக இருக்க காரணம் என்ன? நேர்மின் அயனி அதன் மூல அணுவை விட அளவில் சிறியதாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா எலக்ட்ரான்களின் உட்கரு ஈரப்பதமே காரணமாகும். எலக் எலக்ட்ரான்களின் உட்கரு ஈரப்பதமே வந்து காரணமாகும். அடுத்து தாவரங்கள் தாமே தனக்கு தேவையான உணவை தயாரிக்கும் முறைக்கு பெயர் என்ன? தாவரங்கள் தாமே தனக்கு தேவையான உணவை தயாரிக்கும் முறைக்கு பெயர் வந்து ஒளிச்சேர்க்கை. தாவரங்கள் தாமே தனக்கு தேவையான உணவை தயாரிக்கும் முறைக்கு பெயர் என்ன அப்படின்னா ஒளிச்சேர்க்கை. அடுத்து ஒரு தனிமம் அதன் வெளிக்கூட்டில் ஆறு எலக்ட்ரான்களை பெற்றுள்ளது என்றால் அதன் இணைத்திறன் என்ன அப்படின்னா இரண்டு. ஒரு தனிமம் அதன் வெளிக்கூட்டில் ஆறு எலக்ட்ரான்களை பெற்றுள்ளது என்றால் அதன் இணைத்திறன் என்ன அப்படின்னா இரண்டு. அடுத்து ஒரு அயனி உருவாக காரணம் என்ன அப்படின்னா எலக்ட்ரான் இழப்பு மற்றும் ஏற்பு. ஒரு அயனி உருவாக காரணம் வந்து எலக்ட்ரான் இழப்பு மற்றும் ஏற்பு. அடுத்து வெப்பத்தை வெளியிடும் வினைகள் எவ்வாறு அழைக்கிறோம்? வெப்பத்தை வெளியிடும் வினைகளை வந்து எவ்வாறு அழைக்கிறோம்னா வெப்ப உமிழ் வினை என்று அழைக்கிறோம். வெப்பத்தை வெளியிடும் வினைகள் எவ்வாறு அழைக்கிறோம்? வெப்ப உமிழ் வினை என்று அழைக்கிறோம். அடுத்து பன்ம அணு அயனிகளில் என்ஹெச் ஃபோர் என்பது நேர்மின் அயனிக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். பன்ம அணு அயனிகளில் என்ஹெச் ஃபோர் என்பது நேர்மின் அயனிக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். அடுத்து பொட்டாசியம் குரோமோட்டின் வேதி வாய்ப்பாடு என்னென்னா K two C R two O seven. Potassium குரோமோட்டின் வேதி வாய்ப்பாடு என்னன்னா K two C R two O seven. அடுத்து சல்ஃபர் ஹெக்ஸா ஃப்ளூரைடில் சல்ஃபரின் இணைத்திறன் என்ன அப்படின்னா ஆறு. சல்ஃபர் ஹெக்ஸா ஃப்ளூரைடில் சல்ஃபரின் இணைத்திறன் வந்து ஆறு. அடுத்து எதிர்மின் அயனி அதன் மூல அணுவை விட அளவில் பெரியதா சிறியதானா பெரியது. எதிர்மின் அயனி அதன் மூல அணுவை விட அளவில் வந்து பெரியது. அடுத்து ஒரு தனிமத்தின் அயனி மீதுள்ள மொத்த மின் சுமை அத்தனிமத்தின் இணைத்திறன் எனப்படும். ஒரு தனிமத்தின் அயனியின் மீதுள்ள மொத்த மின் சுமை அத்தனிமத்தின் இணைத்திறன் எனப்படும். அடுத்து இரண்டு ஒரே வகையான மூலக்கூறுகள் இணைந்து அல்லது சேர்ந்து உருவாகும் மூலக்கூறு என்ன அப்படின்னா இரட்டை மூலக்கூறுகள். இரண்டு ஒரே வகையான மூலக்கூறுகள் இணைந்து அல்லது சேர்ந்து உருவாகும் மூலக்கூறு வந்து இரட்டை மூலக்கூறுகள். அடுத்து தாவரங்களுக்கு கேடு விளைவிக்கும் பொருள் என்னென்னா ஹெச்என்ஓ த்ரீ. தாவரங்களுக்கு கேடு விளைவிக்கும் பொருள் வந்து ஹெச்என்ஓ த்ரீ. அடுத்து அலோகங்கள் எலக்ட்ரான்களை ஏற்று எதிர்மின் அயனியாக மாறுகிறது. அலோகங்கள் எலக்ட்ரான்களை ஏற்றி எதிர்மின் அயனியாக மாறுகிறது. அடுத்து நேர்மின் அயனி எந்த மின் சுமையுடைய மின் சுமை உடையது அப்படின்னா நேர்மின் சுமையுடையது. நேர்மின் அயனி வந்து எந்த மின் சுமை உடையதுன்னா நேர் மின் சுமை உடையது. அடுத்து அமிலமழைக்கு காரணம் என்ன அப்படின்னா நைட்ரிக் அமிலம். அமிலமழைக்கு காரணம் வந்து நைட்ரிக் அமிலம். தொடர்ச்சியாக மூடி வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். குரூப் ஒன் குரூப் ஃபோர் எழுத போகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இதே பாடத்துலேருந்து வினாவை பார்க்கலாம். நன்றி.